Hi friends, நான் Kiruthikaprabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இறைவனுடைய பரிபூரண அருள், இந்த பிரபஞ்சத்துடைய பரிபூரண சக்தி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு practice நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இந்த ஒரு விஷயத்த டெய்லி practice பண்ணுங்க. எப்பெல்லாம் practice பண்ணலாம் அப்படின்னா, இப்ப வந்து நீங்க சும்மா ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க, அந்த டைம்ல practice பண்ணலாம். டிராவல் பண்றீங்க, பஸ்ல நின்றுட்டு இருக்கீங்க, இல்ல வந்து டிரைவிங் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல வந்து ஒரு பேங்க்ல வந்து கியூல நின்றுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நீங்க நின்றுட்டு இருக்கீங்க, இல்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள், இது என்ன practice நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்க வந்து ஒரு பேங்க்குக்கு போறீங்க, செம்ம கூட்டமா இருக்கு, ஓகேவா? உங்களுக்கு வந்து இப்பெல்லாம் கூட்டம் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். இப்பெல்லாம் நம்மளுக்கு ஆன்லைன்ல எல்லாமே பண்ணிடுறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் வச்சுக்கோங்க. செம்ம ரஷ்ஷா இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஏரியாவை நீங்க நினைச்சுக்கோங்க. அந்த டைம்ல உங்க மைண்ட்ல என்ன ஓடும், மேக்சிமம் என்ன ஓடும் அப்படின்னா இரிட்டேட்டிங்கா இருக்கும். நடுவுல யாராவது ஒருத்தர் வந்து பூந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் இன்னும் கோபம் அதிகரிக்கும். ஐயோ வந்துட்டானே அப்படின்னு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ண மாட்டோம். அவங்க வர்றது அப்படி தெரிஞ்சிச்சுன்னா குடு குடு குடுன்னு போய் முன்னாடி போய் நம்ம நின்னுப்போம். அப்படி வந்துட்டாங்கன்னா எங்க இருந்து நம்ம சொல்றது, ஏய் என்னப்பா இப்படி வந்து நிக்கிறீங்கன்னு கேட்டுருவோம். அப்போ ஒரு விதமான கோப உணர்வு, யாருக்கும் நம்ம அது என்னோட வேலை பயங்கர செல்ஃபிஷா இருப்போம். அந்த மாதிரி டைம்ல ரொம்ப செல்ஃபிஷாவே திங்க் பண்ணுவோம், ஏன் வேலை முடியணும், எப்படியாவது நான் போயிடும். ஆனா சில பேர் இருப்பாங்க பேங்க்ல எழுத தெரியாதவங்களுக்குலாம் எழுதிலாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் சொல்ல அவங்க நல்லவங்க. அப் அதுல ஒருத்தர் நீங்களா இருந்தீங்கன்னா உங்களை நான் பாராட்டுறேன், ஓகேவா? சோ மேக்சிமம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு விதமான டென்ஷன்லயே இருப்பாங்க. சரி, இந்த இடத்துலதான் நான் சொல்ல போற பிராக்டிஸை நீங்க பண்ணணும். இந்த மாதிரி இடத்துல நீங்க தனிமையில நிற்கும் போது, இல்ல பஸ்ல டிராவல் பண்ணும்போது, இல்ல வந்து ஆஃபீஸ்ல சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது, உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த நேரத்துல ஒரு நிமிஷம் இப்ப நீங்க தான் கடவுள்னு நினைங்க. இந்த இடத்துல நான் இருக்கேன், இப்ப நான் தான் கடவுள். கடவுள் வந்து சொல்றாரு, ஓகே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இந்த இடத்துக்கு நீ கடவுளா இரு, ஓகேவா, என்னோட சக்தி எல்லாமே உனக்கு கொடுத்துட்றேன், இப்ப நீ கடவுளா இரு அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோமே. அந்த செகண்ட் உங்களை நீங்க கடவுளா நினைச்சு பாருங்களேன். கடவுளா உங்களை நீங்க நினைச்சுக்கிட்டு நீங்க பாக்குற ஒவ்வொரு விஷயமும் கருணை உள்ளத்தோட இருக்கும். இப்ப நீங்க கடவுள்னு நினைச்சுக்கோங்க, நினைச்சுக்கிட்டு, ஏன்னா அவ்வளவு பெரிய பவர் கிடைச்சிருச்சு, அவ்வளவு பெரிய சக்தி கிடைச்சிருச்சு. அந்த டைம்ல யாராவது ஒரு வயசானவங்க அந்த இடத்துல உள்ள வராங்க அப்படின்னா கூட நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க இப்ப கடவுளா இருக்கீங்க, கருணை அதிகமா இருக்கும், அந்த பாட்டிக்கு ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஓகேவா? யாராவது இதே மாதிரி சந்தில வந்து பூடுறாங்கன்னா கூட நான் கடவுள் தன்மையில இருக்கேன், ஓகே ஃபைன், நீங்க வந்து நின்னுக்கோங்க அப்படி சொல்லுவீங்க. உங் நீங்க பாக்குற விஷயம், நீங்க பாக்குற கண்ணோட்டம், ஒரு அன்பை வந்து வெளிக்காட்டுற விதம் எல்லாமே கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். அதாவது நல்ல தன்மையில மாறும்னு சொல்ல வரேன். ஏன் நான் இது வந்து ஒரு practice. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கும்போது உங்களை நீங்க கடவுளா நினைங்க, நான் தான் கடவுள் அப்படின்ற ஒரு பிராக்டிஸை கொண்டு வரும்போது உங்களுக்கு பொறாம வராது, போட்டி போட மாட்டீங்க, கருணை அதிகரிக்கும், அன்பை காட்டணும்னு நினைப்பீங்க. இப்ப எக்ஸாம்பிள், இப்ப இது சொன்னா உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்ப இப்படி சொல்லி பார்ப்போம். என்ன தெரியுமா, இப்ப வந்து நீங்க ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கீங்க, சரியா? ஸ்கூல்ல வந்து ஒரு கிளாஸ் லீடர் ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. அவங்க வந்து நீ பேசாத, வாய் முட்டு உட்கார், நீ அங்க போகாத இங்க போகாதன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீ யாரு சொல்றதுக்கு? கண்டிப்பா அது இருக்கும்ல, நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்காகவே வேணும்ட்டே நம்ம என்ன பண்ணுவோம், குரூப்பா உட்காந்து பேசுறது, அரட்டை அடிக்கிறது, அங்க போறது இங்க போறது, நீ யாரு எனக்கு சொல்ல அப்படின்ற ஒரு தாட் வரும். ஆனா அதே பர்சன், அந்த லீடரா இருக்கிற அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து, சரி ஒரு நாளைக்கு நீ லீடரா இரு, இந்த கிளாஸை கொஞ்சம் அடக்கி காட்ட, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு இந்த இவங்க கிட்ட வந்து நீ ஒரு நாளைக்கு லீடரா இருந்து பாரு அப்படின்னு சொன்னா அந்த பையன் ஐ நான் லீடரா அப்படின்னு அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க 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 அவன் அவ்வளவு நல்லவனா இருப்பான். கரெக்டா அந்த லீடரா நான் ஆயிட்டனே அப்படின்றதுக்காக அவ்வளவு நல்லவங்களா இருப்பாங்க. அந்த லீடர் இத்தனை நாள் எவ்வளவு கஷ்டப்படுறான்றதை புரிஞ்சுக்கிட்டு இவங்க ஆசைப்பட்ட விஷயம், அதாவது நான் லீடர் ஆயிட்டேன் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்த சூப்பரா பாத்துக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வரும்ல. இப்போ நீங்க வந்து ஊர் தலைவர் ஆகணும்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த ஊர் தலைவர் சில விஷயங்கள்லாம் சொல்றாரு, உங்களுக்கு பிடிக்கவே இல்லை. கடைசியில உங்களையே ஊர் தலைவரா ஆக்கி இந்த இந்த இதை பாத்துக்கணும் உங்க கையில ஒரு விஷயத்தை ஒப்படைக்கும் போது அந்த பொறுப்பு உங்ககிட்ட வரும்போது உண்மையா மனசை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம சிறப்பா செய்யணும், என்ன நம்பி இதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு எவ்வளவு ஹாப்பியா திங்க் பண்ணுவீங்க. நீங்க ஆசைப்படாதது இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா, அது கிடைக்காததுனாலதான் உங்களுக்கு வெறுப்பு. ஒரு ஆபீஸ்ல நீங்க டீம் லீடர் ஆகணும்னு உங்களுக்கு ஆசை இருந்திருக்கலாம், பட் அது கிடைக்கல, நீங்க பாட்டுக்கு ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அப்ப டீம் லீடர் சொல்றதெல்லாம் உங்களுக்கு டென்ஷன் ஆகும். ஆனா ஒரு நாள் உங்களையே டீம் லீட் ஆகி நீ இதை பண்ணுன்னு சொல்லும் போது நீங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பர்சனுக்கும் நீங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டத்தை இவங்க படக்கூடாதுன்னு எவ்வளவு ஸ்டெப் எடுத்து கண்டிப்பா நல்லா நடந்துப்பீங்க இல்லையா? அதுதான் அந்த இறைத்தன்மை. புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இறைவனா இருக்கும் போதுதான் நான் இறைவனு நினைச்சா மட்டும்தான் அந்த கருணையே உங்களுக்குள்ள வரும், பொறாம வரவே வராது. ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க, ஒருத்தவங்க என் கூட தான் நல்லா இருந்துட்டு இருந்தாங்க, நான் இன்சார்ஜா பார்த்த ஒரு விஷயத்த திடீர்னு அவங்க கைக்கு போயிடுச்சு, பொறாம படக்கூடாதான், ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆகுது, ஏன்னா என் கூட இருந்தவங்க இப்ப எனக்கே இன்சார்ஜா இருக்காங்க, நான் இருந்த பொசிஷன்ல அவங்க இருக்காங்களே போது எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், நீங்க இப்ப இது எப்படி நினைக்கணும் அப்படின்னா, ஒரு இறை தன்மையில இருந்து நினைங்களேன், நீங்க பண்ணிட்டு இருந்த ஒரு வேலையை இப்ப அவங்க பண்றாங்க, என்கரேஜ் பண்ணுங்க.
எப்படி இருக்கு? ஏய் சூப்பர்ப்பா, இந்த வேலை ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா, ஆத்மார்த்தமா இருக்கும், நல்லா பண்ணு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நீங்க அவங்கள பாராட்டுனீங்கன்னா அவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, உங்ககிட்டயே வந்து டிப்ஸ் கேட்பாங்க. ஏய் நீங்க எப்படிப்பா பாத்துக்கிட்டீங்க, எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு நீங்க அவங்க உயர்த்தி பேசும்போது அவங்க உங்களை உயர்த்தி உயர்த்தி பேசுவாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி உயர்த்தி பேசுங்களேன், என்ன தப்பு? ஆக்சுவலி ஆன்மீகம் ரிலேட்டடா இருக்கிறவங்க நாங்களும் அப்படிதான் பேசுவோம். உண்மையா சொல்றேன், நான் வந்து என்னுடைய குரு ஆசிரமத்துக்கு அடிக்கடி போவேன். அப்போ ஆசிரமம் முழுக்க நாங்க எப்படி தெரியுமா பேசுவோம், நான் ஒருத்தவங்களை பத்தி தூக்கி பேசுவோம், அவங்க என்ன பத்தி தூக்கி பேசுவாங்க. உண்மை, அது ரொம்ப நல்லா இருக்கும். அது ரொம்ப ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன். நான் வந்து நானும் ஒரு புழுக்கு சமம், நான் ஒண்ணுமே இல்லைன்னுவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, கிருத்திகா நீங்களே எப்படி சொல்றீங்களா, நான் எப்படி, அவங்க அவங்கள வந்து என்ன தூக்கி பேசுவாங்க, நான் அவங்கள தூக்கி பேசுவேன். ஆக்சுவலி அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அது வந்து ஒரு இறை தன்மையில இருக்கிறவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்களே, சரியா? அந்த மாதிரி இந்த பிராக்டிஸை நீங்க பண்ணுங்க. நீங்க எங்க போனாலும் சரி, ஃப்ரீயா இருக்கிற டைம்ல ஒரு நிமிஷம் நீங்க தான் இந்த பிரபஞ்ச சக்தி, நீங்க தான் கடவுள்னு நினைச்சு ஒரு இடத்துல நிக்கிறீங்களா, உங்களை சுத்தி பாருங்க. நீங்க இறைவனா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன் ஒரு எறும்பு கூட வந்து சாப்பாடு எடுக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அதை எடுத்து அப்படியே போயிட்டு இருக்குன்னா உங்க மனசுக்குள்ள பிரார்த்தனை செய்வீங்க. ஆஹ் பிரார்த்தனைன்றதை விட நீங்க இறைவன் இல்லையா, என்ன பண்ணுவீங்க, அது நல்லபடியா போய் சேரணும்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உதிக்கும்ல. இறைவன் தன்மையில நீங்க பாக்குற சின்ன விஷயத்துல கூட பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கே தெரியாம வெளியே வரும். அப்போ நீங்க பாக்குற கண்ணோட்டம் மாறுறதுனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ள இருந்து வெளியே வர்றதுனால நிறைய பாசிட்டிவான சூழ்நிலைகள் மட்டுமே உங்க லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும். சோ இது ஒரு பிராக்டிஸா எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் இல்லை இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நிக்கிறீங்களோ அந்த டைம்ல நான் கடவுள்னு நினைச்சு ஒரு விஷயத்த பாருங்க. உங்க மனசுக்குள்ள எப்படிப்பட்ட மாற்றம் உருவாகுதுன்னு மட்டும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, சரியா? ஏன் இப்ப நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க, இதுல கூட ஒரு கடவுளா ஒரு நிமிஷம் கடவுளா இருந்து இந்த கமெண்ட்டை பாருங்களேன், அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு தோணும். ஐயோ பாவம் இவங்களுக்கு நம்ம எதாவது ஹெல்ப் பண்ணலாம்னு உங்களுக்கு தோணும். அதுதான் கருணை. சோ இந்த பிராக்டிஸை நீங்க டெய்லி பேசிஸ்ல பண்ணீங்க அப்படின்னா இறைவனோட ஐக்கியம் ஆயிடுவீங்க, இணைஞ்சிருவீங்க. இந்த பிரபஞ்சத்தோட ஒன்னா கலக்கிறதுனால அந்த இறைவன் உங்களுக்குள்ள குடி இருந்துருவாரு. உங்களுக்கு எல்லாமே அவங்களே பார்த்து உங்களை எங்க கூட்டு போய் சேர்க்கணுமோ எல்லாமே சேர்த்துருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த பிராக்டிஸை எல்லாரும் சேர்ந்து பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.